ஜெய்பீம். பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கபடியில் தங்கப்பதக்கத்தை வென்று நமது இந்திய நாட்டிற்கே பெருமையை சேர்த்திருக்கக்கூடிய வீராங்கனை கண்ணகி நகரைச் சேர்ந்த அன்பு சகோதரி கார்த்திகா அவர்களுக்கு ஜெய்பீம் கலந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக அரசு இது போன்று விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று பதக்கங்களை வெல்பவர்களுக்கு பரிசுகளை வழங்குவது சந்தோஷத்திற்குரிய ஒரு செயல்தான். ஆனால் இங்கு நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதாவது ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு வீரர் குகேஷ் அவர்கள் கடந்த வருடம் இதே தமிழக அரசால சதுரங்க விளையாட்டு போட்டியில பங்கு பெற்று பதக்கம் வென்றதற்காக 5 கோடி ரூபாய் காசோலையை பெறுறார். அதாவது 17/12/2024 என்ற தேதியை மென்ஷன் பண்ணி ஒரு காசோலையை அவர் கையில வாங்குறாரு. இன்று 26/10/2025 ஒரு பட்டியல் சாதியைச் சேர்ந்த வீராங்கனை கார்த்திகா அவர்கள் 25 லட்சம் ரூபாய் காசோலையை தமிழக அரசிடமிருந்து வாங்குகிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாதிய பாகுபாடை நாம் இங்கு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பாலின பாகுபாடையும் நம்ம இங்க பார்க்கலாம். அதாவது caste discrimination and gender discrimination. இவர்களுடைய இந்த செயல் ஒரு ஆணாதிக்கத்தின் உச்சகட்டமாக தெரிகின்றது. ஒரு ஆசிய விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்று ஒரு பதக்கத்தை வெல்பவர் ஒரு ஆணாக இருந்தால் அவருக்கு 5 கோடி ரூபாய் வழங்குகின்ற ஒரு தமிழக அரசு, அதே ஆசிய விளையாட்டு போட்டியில் கபடியில் தங்கப்பதக்கத்தை வென்ற ஒரு பெண் ஒரு வீராங்கனையாக இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் வழங்குவது நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய சாதிய மனநிலை, இதுதான் சாதிய பாகுபாடு, தீண்டாமையின் உச்சகட்டம். கள்ளச்சாராயத்தை குடித்து இறப்பவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்குகிறது இந்த தமிழக அரசு. தன்னுடைய வாழ்நாளிலே பல துயரங்களை அனுபவித்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி பல அவமானங்களை கடந்து, பல தியாகங்களை கடந்து, பல போராட்டங்களை கடந்து நாடு விட்டு நாடு சென்று சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்று பதக்கத்தை வென்று இந்த நாட்டிற்கே பெருமை சேர்க்கின்றார். இந்த அகில உலகமே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு. அப்படி இருக்கும் பொழுது 25 லட்சம் ரூபாய் காசோலையை வழங்குவது சந்தோஷம்தான். ஆனால் ஒரு வீரருக்கு இப்படி ஒரு தொகை, இன்னொரு வீரருக்கு இப்படி ஒரு தொகை என்பது இவர்களுடைய சாதிய மனநிலையையும் சாதிய பாகுபாடையும் தெளிவாக காண்பிக்கிறது. இதே ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த வீராங்கனைகளுக்கு அந்த மாநிலத்தின் அரசு 3 கோடி ரூபாய் ஒவ்வொருவருக்கு வழங்கியிருக்கிறது. ஆனால் இந்த தமிழக அரசு வீராங்கனை கார்த்திகா அவர்களுக்கு 25 லட்சம் ரூபாய் வழங்கியிருப்பது ஒரு வெட்கத்திற்குரிய ஒரு செயலாகத்தான் நாம் கருத வேண்டும். இதுதான் இவர்களுடைய சாதிய பாகுபாடு, இதுதான் இவர்களுடைய சமூக நீதி, இதுதான் இவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சி. ஆக தமிழக அரசு உடனடியாக வீராங்கனை கார்த்திகா அவர்களுக்கு உரிய பரிசு தொகையை வழங்க வேண்டும். ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த இந்த வீராங்கனைக்கு 5 கோடி ரூபாய் பரிசு தொகையை வழங்க வேண்டும் மற்றும் அவருக்கு மற்றும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவருக்கு அரசு வேலையை வழங்க வேண்டும். இது போன்று விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று நமது நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடியவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இதை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பாரத், ஜெய் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்.